விவசாயிகள் போராட்டத்தில் மீண்டும் போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அதாவது விவசாயிகள் இரண்டாவது நாளாக இன்று பனிரெண்டு மணி அளவில் தங்களுடைய போராட்டத்தை வந்து தொடங்கினார்கள். சம்பு எல்லையிலிருந்து டெல்லி நோக்கி நூற்றி ஓரு விவசாயிகள் போராட்டத்தை தொடங்கினார்கள். ஆனால் இவர்களை தேசிய நெடுஞ்சாலையில் ஹரியானா போலீசார் தடுத்து நிறுத்தினர். அதற்கு மேல் அனுமதிக்க முடியாது என்று மறுத்தனர். ஆனால் இதன் காரணமாக விவசாயிகள் போலீசாருடன் தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். தங்களுடைய அடையாள அட்டைகளை காண்பிக்குமாறு விவசாயிகளை போலீசார் நிர்பந்தப்படுத்தினர். தங்களை டெல்லி செல்ல அனுமதித்தால் மட்டுமே அடையாள அட்டைகளை காண்பிக்க முடியும் அவர்கள் என்று விவசாயிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். அப்போது விவசாயிகளை கலைக்க மீண்டும் தற்போது அதாவது கண்ணீர் புகை குண்டுகளை போலீசார் வீசி இருக்கிறார்கள். இதன் காரணமாக விவசாயிகள் அங்கிருந்து பலர் சிதறி ஓடி இருக்கிறார்கள். பலர் மீது இந்த கண்ணீர் புகை குண்டுகள் விழுந்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக பல விவசாயிகள் வந்து பாதிப்படைந்திருக்கிறார்கள். விவசாயிகளுக்கு கண் எரிச்சல் போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. அங்கு தொடர்ந்து ஒரு பதட்டமான சூழ்நிலை தற்போது மீண்டும் நிலவி வருகிறது. அதாவது நேற்று முன்தினம் போராட்டம் நடத்திய போதும் இதே போன்று விவசாயிகள் மீது கண்ணீர் புகை குண்டு வீசி தாக்குதல் நடத்தப்பட்டதில் பத்துக்கு மேற்பட்டோர் காயமடைந்து மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். நேற்றைய தினம் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கப்படும் என்று ஒன்றிய அரசு கூறியதன் காரணமாக போராட்டத்தை ஒரு நாள் ஒத்தி வைத்திருந்தார்கள். ஆனால் பேச்சுவார்த்தைக்கு அழைக்காததால் இன்று மீண்டும் போராட்டம் தொடங்கி இருக்கிறார்கள். போராட்டத்தை தொடங்கிய விவசாயிகள் மீது தற்போது புகை குண்டுகள் வீசி, கண்ணீர் புகை குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியதில் பலர் காயமடைந்திருப்பதாக விவசாயிகள் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. இந்த பகுதியில் நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. நாளை வரை இணையதள சேவையும் முடக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.